திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகங்களாக எளிமையான பண்ணோடும் ராகத்தோடும் நம்ம வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆறாம் திருமுறையிலிருந்து திருநாவுக்கரச நாயனார் அருளிய பெரிய திருத்தாண்டகம் என்று போற்றப்படுகின்ற அரியானை அந்தணர்த்தம் சிந்தையானை என்கின்ற ஒரு அற்புதமான பதிகத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவுல இந்த பதிகத்தின் உடைய பொருளை முதல்ல நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பதிகத்தை பாடி பிராக்டிஸ் பண்ண போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ இந்த பதிகத்தின் பொருள் நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த பதிக வரலாறு கொஞ்சம் சுருக்கமாவே பார்க்கலாம். திருநாவுக்கரசர் சுவாமிகள் தில்லையிலிருந்து சென்று திருவேட்களம் திருக்கழிப்பாலை வணங்கி மீண்டும் வந்து தில்லை கூத்தன் பெருமானை தொழுது பாடி அருளியதுதான் இந்த பதிகம். இத்திருப்பதிகம் இறைவனது பேரருள் இயல்புகளை பேசும் தோறும் உளதாகிய பேரின்ப மேலீட்டில் அருளி செய்த அற்புதமான ஒரு பதிகம். உடம்பினுள் இறைவர் வெளிப்பட்டு நின்று ஆடல் இயற்ற நிற்கும் நெஞ்சகம் போல உலகினுள் அவ்வாறு நிற்றல் பெரிய திருத்தாண்டகம் என்றது மேற்கூறிய அளவில் குறையாத அடிகளே அடிகளை பெற்ற திருத்தாண்டகம். அவ்வளவு பெருமை வாய்ந்த அந்த திருத்தாண்டகத்தை போற்றி நம்ம இப்போ இந்த பொருளை பார்த்தோம். இப்போ முதல் ஸ்டான்சால இருக்கிற பொருளை பார்க்கலாம். இந்த பதிகத்துடைய பண் குறிஞ்சி, ராகம் அரிகாம்போதி, தலம் Chidambaram. முதல் ஸ்டான்சா அரியானை அந்தணர்த்தம் சிந்தை யானை அற்புதமாக ஆரம்பிச்சிருக்கார். எவ்வளவு தகுதி உடையவரும் தம் முயற்சியால் அணுகுதற்கு அரியவன், அந்தணர்களின் உள்ளத்தில் உள்ளவன், மாற்றுதற்கு அரிய வேதத்தின் உட்பொருளாகியவன், நுண்ணியன், யாரும் தன் முயற்சியால் உணரப்படாத மெய்ப்பொருள் ஆகியவன், தேனும் பாலும் போன்று இனியவன், நிலை பெற்ற ஒளி வடிவினன், தேவர்களுக்கு தலைவன், திருமாலையும் பிரம்மனையும் தீயையும் காற்றையும் ஒலிக்கின்ற கடலையும் மேம்பட்ட மலைகளையும் உடனாயிருந்து செயற்படுபவன் ஆகிய மேம்பட்டவன், புலிக்கால் முனிவனுக்கு உறைவிடமாகிய தில்லையை உகந்து எழுந்தருளும் அப்பெருமானுடைய மெய்ப்புகளை பற்றி உரையாடாத நாள்கள் எல்லாம் பயனற்ற நாள்களாம். இரண்டாவது ஸ்டான்சாக்குரிய பொருள், எல்லாம் வல்லவன், கங்கையை தாங்கிய நீண்ட சடையன், ஒரு பக்கத்தில் காவிரியால் சூழப்பட்ட திருவலஞ்சுழி என்ற திருத்தலத்தை உகந்து அருளி இருப்பவன், பொருள் அற்றவருக்கு அருளுபவன், தன்னை தவிர வேறு எவரும் தனக்கு ஒப்பில்லாதவன், தேவர்களால் எப்பொழுதும் வணங்கி போற்றப்படுபவன், திருவான் திருவாரூரிலும் உகந்து தங்கியிருப்பவன் ஆகிய எம்பெருமானை நாம் எல்லோருக்கும் மேலானவன் என்று அறிந்தோம். ஆதலின் அந்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், யானை தோலை மேலாடையாக இரு இறுக்கி உடுத்து தன் கழுத்துகளின் ஒலி ஏனைய ஒலியோடு கலந்து ஒலிக்க கையில் தீயை ஏந்தி பெருமை வளர்கின்ற பருத்த தோள்களை மடித்து அவைகள் அசையுமாறு நிறைமதியை சடையில் அணிந்து மானின் பார்வை போன்ற பார்வைகளாகிய ஒளியை உடைய முகத்தவளாகிய உமாதேவி விரும்பிக் காணுமாறும் தேவர் கூட்டம் தலை தாழ்த்து வணங்குமாறும் திருக்கூத்தாடுகின்ற மேம்பட்டவனாகிய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. நான்காவது பாடலுக்குரிய பொருள், பெருந்தவத்தோர் தொழுது போற்றும் தலைவன், தேவர்கள் தலைவன், தீமைகளை அழிப்பவன், மூப்பு எய்தாமற் செய்யும் அமுதத்தை தேவர்களுக்கு உதவிய வலிமை உடையவன், அலைகள் மடங்கி வீழும் கடல் மேம்பட்ட மலை நிலம் வானம் திருத்தமான ஒளியை உடைய விண்மீன்கள் எண் திசைகள் வானத்தில் உலவுகின்ற காய் கதிர் மதியம் பிறவும் ஆகிய பொருள்களில் உடனாய் இருந்து அவற்றை செயற்படுத்தும் மேன்மையை உடையவன் ஆகிய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், ஒப்பற்ற துணைவன், அடியவர்களின் துயரை போக்கும் அமுதம் போன்றவன், பரந்த இவ்வுலகில் பிறப்பெடுத்த பின்னர் உடன் தோறும் துணைவர் ஏனைய சுற்றத்தார் செல்வம் இவற்றிலுள்ள பாசத்தை நீத்து புலன்களை அடக்கி தன்னையே விருப்புற்று நினைத்தலில் வல்ல அடியவர்களுக்கு எக்காலத்தும் உடனாய் நின்று உதவும் துணைவன் ஆகிய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. அடுத்த பாடலுக்குரிய பொருள், கரும்பமரும் கரும்பு போன்ற இனிய சொற்களை உடைய பார்வதியை தன் திருமேனியின் இடபாகத்தை அளித்தவன், மேம்பட்ட வயிர மலை போன்ற வடிவினன், அலரும் பருவத்து அரும்பாய் கட்டி கொன்றை பூமாலையான் நால்வேதமும் ஆரங்கமும் ஆயினன், நறுமணச் சோலைகள் சூழ்ந்த அழகிய ஆரூரில் மேல் நோக்கும் சுடரொளி போன்றவன், ஒளிப்பிழம்பு அணைதல் இல்லாத விளக்கு போன்றவன்.
வீடு பெற்று இன்பமாக இருப்பவன் ஆகிய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. அடுத்த பாடலுக்குரிய பொருள், ஏழிசையாய் இசை பயணம் உள்ளவன், மேருவை வில்லாகக் கொண்டு தேவர்களையே அம்பாகக் கொண்டு கொடிய அச்சத்தை விளைத்து அசுரர்களின் மூன்று கோட்டைகளும் எரியுமாறு அம்பினை செலுத்திய தலைவன், அலைக்கடலில் தோன்றிய விடத்தை உண்டவன், வண்டுகள் தங்கும் பூக்களை அணிந்த கூந்தலை உடைய இளைய மகளிரின் கடைக்கண் பார்வையால் அசையாத உள்ளத்தை உடையவராய் புலனின்பத்தை அறவே நீத்த உள்ளத்தார் அடையும் முடிந்த பயனாக இருப்பவன் ஆகிய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. எட்டாவது பாடலுக்குரிய பொருள், கரிய யானையின் உதிர் பசுமை கெடாத தோலை போர்த்தியவன், விருப்பம் மருவிய பொலிவினை உடைய காஞ்சி நகரத்தின் ஏகம்பம் என்ற கோயிலில் உகந்து எழுந்தருள்பவன், அடியவர்களை அண்மித்து இருப்பவன், தம் முயற்சியால் அறிய முயலும் தேவர்களுக்கு அளவிட முடியாதவன், அனைவரும் தன்னை வணங்குமாறு கூத்தினை பயில்கின்ற ஒளி உருவன் ஆகி எண்ணற்ற திருநாமங்களை உடையவன். அத்தகைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், வெள்ளிய பிறை மதியை சூடியவன், மூவுலகும் தானேயாய் இருக்கும் தலைவன், பகைவருடைய மும்மதிலையும் அழித்தவன், இடபாகத்து நிறத்தால் மரகத மணி போன்றவன், இன்பம் பயத்தலால் தேனும் பாலும் போன்றவன், குற்றாலம் உகந்து அருளி இருக்கும் இளையவன், யாவருக்கும் தலைவன், சிவஞானியர் ஞானத்தால் அறிய பெற்றவன் ஆகிய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. பத்தாவது பாடலுக்குரிய பொருள், கரிய உடல் ஒளியை உடையவனும் சிவந்த கண்களை உடையனும் ஆகிய திருமாலும் செந்தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மனும் தன் அடியையும் முடியையும் காண முடியாதபடி சீரிய ஒளியை தீப்பிழம்பாய் நின்ற பழைய மேம்பட்ட ஒளியை உடையவன், உள்ளத்தில் உள்ள மயக்கத்தை போக்கும் ஞான ஒளியானவன், ஏழு உலகங்களையும் கடந்து அவற்றிற்கு அப்பாலும் பரவும் எல்லையற்ற பேரொளி பிழம்பாய் இருப்பவன் ஆகிய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்று அற்புதமாக இந்த பதிகத்துடைய பொருளை நாம் இப்போ பார்த்தோம். இப்போ இந்த பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். ரொம்ப எளிமையாக எந்த வயதினரும் பயிற்சி பண்ணக்கூடிய எளிமையான ராகத்தோடையும் பண்ணோடையும் தான் நம்ம இப்போ ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த பெரிய திருத்தாண்டகம் என்று போற்றப்படுகின்ற இந்த பதிகத்தை பாடலாம்.
அரியானை அந்தணர்த்தம் சிந்தை யானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தம் கோனை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கனைகடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. கற்றானை கங்கை வார்சடையன் தன்னை காவிரி சூழ் வளம் சுழியும் கருதி நானை அற்றார்க்கும் அலந்தார்க்கும் அருள் செய்வானை ஆரூரும் புகுவானை அறிந்தோமன்றே. மற்றாரும் தன்னொப்பார் இல்லாதானை வானவர்கள் எப்பொழுதும் வணங்கி ஏத்த பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. கருமானின் உரியதளே உடையா வீக்கி கனைக்கழல்கள் கலந்தொளிப்ப அனல் கை ஏந்தி வருமான திரள் தோள்கள் மட்டித்தாட வளர்மதியம் சடைக்கணிந்து மானேர் நோக்கி அருமான வாழ்முகத்தால் அமர்ந்து காண அமரர்கணம் முடிவணங்க ஆடுகின்ற பெருமானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அருந்தவர்கள் தொழுதேத்தும் அப்பன் தன்னை அமரர்கள் தம் பெருமானை அரணை மூவா மருந்தமரர் கருள் புரிந்த மைந்தன் தன்னை மறைகடலும் குலவரையும் மண்ணும் விண்ணும் திருந்தொழிய தாரகையும் திசைகள் எட்டும் திரிசுடர்கள் ஓரிரண்டும் பிறவு மாய பெருந்தகையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அருந்துணையை அடியார்த்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அகல் ஞாலத்தகத்துள் தோன்றி வரும் துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான்புலன்கள் அகத்தடக்கி மடவாரோடும் பொருந்தனை மேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கித் தனை நினைய வல்லோர்க்கென்றும் பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. கரும்பமரும் மொழிமடவாள் பங்கன் தன்னை கனவயிரக் குன்றனைய காட்சி யானை அரும்பமரும் பூங்கொன்றைத் தாரான் தன்னை அருமறையோடாரங்கம் ஆயினானை சுரும்பமரும் கடிபொழில்கள் சூழ்தென் ஆரூர் சுடற்கொழுந்தை துளக்கில்லா விளக்கை மிக்க பெரும் பொருளை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. வரும் பயனை எழுநரம்பின் ஓசை யானை வரை சிலையா வானவர்கள் முயன்ற வாளி அரும்பயம் செய் அவுணர்புறம் எரிய கோத்த அம்மானை அலைகடல் நஞ்சயின்றான் தன்னை சுரும்பமரும் குழல் மடவார் கடை கண் நோக்கில் துளங்காத சிந்தையராய்த் துரத்தோர் உள்ள துளங்காத சிந்தையராய்த் துறந்தோர் உள்ள பெரும்பயனை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. காரானை ஈருரிவை போர்வை யானை காமரு பூங்கச்சி ஏகம்பன் தன்னை ஆரேனும் அடியவர்கட்கணியான் தன்னை அமரர்களுக்கறிவரிய அளவிலானை பாரோரும் விண்ணோரும் பணிய நட்டம் பயில்கின்ற பரஞ்சுடரை பரணை எண்ணில் பேரானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. முற்றாத பால்மதியம் சூடி நானை மூவுலகும் தானாய முதல்வன் தன்னை செற்றார்கள் புறமூன்றும் செற்றான் தன்னை திகழொளியை மரகதத்தை தேனை பாலை குற்றாலத் தமர்ந்துரையும் குழகன் தன்னை கூத்தாட வல்லானை கோனை ஞானம் பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. காரொளிய திருமேனிச் செங்கண் மாலும் கடிகமலத் திருந்தயனும் காணா வண்ணம் சீரொளிய தளர்பிழம்பாய் நின்ற தொல்லை திகழொளியை சிந்தைதனை மயக்கம் தீர்க்கும் ஏரொளியை இருநிலனும் விசும்பும் விண்ணும் ஏழுலகும் கடந்தண்டத்தப்பால் நின்ற பேரொளியை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. பேரொளியை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. திருச்சிற்றம்பலம். ரொம்ப அற்புதமான எளிமையான பெரிய திருத்தாண்டகம் என்று போற்றப்படுகின்ற அரியானை அந்தணர்த்தம் சிந்தை யானை என்கின்ற பதிகத்தை நம்ம இப்ப பார்த்தோம். ரொம்ப எளிமையான ராகத்தோடையும் எந்த வயதினும் பயிற்சி பண்ற மாதிரி நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நம்ம ஒரு எளிமையான ஒரு பதிகத்தோட நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.